பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபைதா கதைத்தும் மனாசிக்கக்கும், உங்களுடைய ஹஜ்ஜுடைய கிருகைகளை நீங்கள் நிறைவேற்றிவிட்டால், ஃபஸ்குருல்லாஹ் கதிக்ரிக்கும் ஆபாக்கும் அவஷத்த திக்ரா, உங்களுடைய முன்னோர்களை நினைவு கூறுவதைப் போல அல்லது அதைவிட அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். ஃபமினன்னாஸ், மக்களிலே சில பேர், மையகூல் கூறுகிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா, எங்கள் இறைவா மொத்தத்தையும் உலகத்திலேயே எங்களுக்கு கொடுத்து விடு அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். வமாலஹு ஃபில் ஆஹிரத்தின் மின் ஹலாக், அவர்களுக்கு ஆகிரத்திலே எந்த பாக்கியமும் கிடைக்காது. வமின்ஹும் மையகூல், அவர்களிலே சில பேர் அவர்கள் கூறுகிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித்துனியா ஹசனா, எங்கள் இறைவா உலகத்திலே எங்களுக்கு நல்லதை கொடு. வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன், ஆஹிரத்திலே நல்லதை கொடு. வகினா அதாபன்னார், நரகத்தினுடைய வேதனையிலே இருந்து எங்களை காப்பாற்று என்பதாக கேட்கிறார்கள். உலாயிக லஹும் நசீபும் மிம்மா கசபு, யார் இம்மைக்கும் மறுமைக்கும் கேட்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அவர்கள் சம்பாதித்ததினுடைய பங்கு உண்டு. வல்லாஹு சரீஉல் ஹிசாப், அல்லாஹ் தாலா கணக்கெடுப்பதிலே அல்லாஹ் தீவிரமானவன், அல்லாஹ் வேகமானவன், தீவிரமானவன் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். இப்போ இந்த ஆயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஹஜ்ஜுடைய அமல்களை முடித்ததுக்கு அப்புறமேல அல்லாஹுவை அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும், அல்லாஹுவை அதிகமாக நினைக்க வேண்டும் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா இந்த வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி இருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அதிகமாக அல்லாஹ்வை நினைக்கணும்னு சொன்னது மட்டும் அல்லாமல் எப்படி நினைக்கணும், அல்லாஹ்வை எப்படி நினைக்கணும் அப்படிங்கிறதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டான். எப்படியாக ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோர்களை நினைக்குமோ, அத்தா அம்மா இல்லா காட்டி கூட அத்தா அம்மாவை பற்றி அந்த குழந்தை எப்படி நினைக்குமோ அந்த மாதிரி நீங்கள் அல்லாஹ்வை நினைங்க. இது ஒரு கருத்து. இன்னும் ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அஹ்லுல் ஜாஹிலியாக்கள், ஜாஹிலியத்துடைய காலத்தில் மடமையர்கள் மடமை காலத்தில் ஹஜ்ஜுடைய நேரத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஹஜ்ஜுடைய அந்த அமலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க தன்னுடைய முன்னோர்களுடைய பெருமைகளை அவங்க பேசுவாங்க. எங்கள் அத்தா இருக்கார்ல, பெரிய விருந்தோம்பல் செய்யக்கூடியவர், அவர் பெரிய விருந்தோம்பல் செய்யக்கூடிய மனிதர் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொருத்தன் இருக்கானே அவன் என்ன சொல்லுவான் அப்படின்னு சொன்னால், எங்கள் அத்தா வந்து சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடியவர், மக்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர், தான தர்மம் செய்யக்கூடியவர், வீர தீரமான மனிதர் அப்படின்னு இன்னொருத்தன் சொல்லுவான். இப்படி அவங்க முன்னோர்களுடைய பெருமைகளை அவங்க பேசிக்கொண்டு இருப்பாங்க. ஜாஹிலியாவுடைய காலத்தில், மடமை காலத்தில் ஹஜ்ஜுடைய அமல்கள் முடிச்சுட்டு அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, எப்பா இந்த வெட்டி பேச்சுங்களை எல்லாம் விடுங்கய்யா, அவங்கவுங்க பண்ணதுக்கு அல்லாஹ் கிட்ட கூலி இருக்குது, அதனால் நீங்கள் வந்து அந்த வெட்டி பேச்சுங்களை எல்லாம் பேசுகிறத விட்டுருங்க. நீங்கள் உங்கள் முன்னோர்களை நீங்கள் பற்றி, உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ அதை அதுபோல அல்லது அதை விட இன்னும் அதிகமாக நீங்கள் அல்லாஹுவினுடைய பெருமைகளை, அல்லாஹுவினுடைய மகத்துவத்தை, அல்லாஹுடைய கண்ணியங்களை பற்றி நீங்கள் அதிகமாக பேச வேண்டிய காலம் அது, நீ அல்லாஹ்வை நினைக்க வேண்டிய காலம் அது அப்படி சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டு. இது ரெண்டாவது ஒரு கருத்து. அதிகமான முஃபஸ்ஸிரீன்கள் இதைத்தான் சொல்கிறாங்க, இந்த விளக்கத்தை தான் அதிகமான முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் என்னான்னு சொன்னால், அல்லாஹ்வை அதிகமாக ஹஜ்ஜுடைய கிருகைகளை முடித்ததுக்கு அப்புறமேல அல்லாஹுவை அதிகமாக நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா அவு அஷத்த அவு அஷத்த அப்படின்னு சொல்லி அல்லாஹு ரபுல் ஆலமீன் தமீசின் அடிப்படையில் அதுக்கு சபர் வச்சு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் எப்படி அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படின்னு சொன்னால், எப்படியாக ஒன்று உங்களுடைய முன்னோர்களுடைய பெருமைகளை நீங்கள் பேசி நீங்கள் பெருமைப்பட்டு கொண்டீர்களோ அந்த மாதிரி நீங்கள் அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான். இந்த இடத்துல அவு என்ற இந்த வார்த்தை இருக்கிறதே, இது வந்து ஹபரினுடைய மிஸ்லியத்து தஹ்கீக்குக்காக வேண்டி வந்திருக்குது. மற்ற அவுகள் மாதிரி கிடையாது இது. அவ் அஷத்த கஸ்வா, அவ் அஷத்த ஹஷியா, அவ் அதுனா, இந்த மாதிரி இந்த எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது சந்தேகத்துக்காக வேண்டி சொல்லப்பட்ட அவு கிடையாது. மாறாக உறுதிக்காக வேண்டி. அல்லாஹ்வை நீங்கள் எப்படி நினைக்கணும் அப்படின்னா, உங்கள் முன்னோர்களை நீங்கள் நினச்ச மாதிரி அதை விட அதிகமாக நீங்கள் அல்லாஹ்வை நினைக்கணும் அப்படி சொல்லிட்டு இப்படி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஃபமினன் நாஸ் my யகூல் ரப்பனா ஆத்தினா ஃபித் துனியா வமா லஹு ஃபில் ஆஹிரத்தி மின் ஹலா. அல்லாஹ் தாலாவை திக்ரு செய்கிறது, தீன் துனியாவினுடைய எல்லா நலவுகளையும் பொருந்திய துவாக்கள், அதை வந்து அல்லாஹ் தாலா அடுத்து அல்லாஹ் தாலா பேசுகிறான். இதை பற்றி நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் விளக்கம் சொல்கிறேன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்.
வஸலாமுன்.